வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாழ்க்கையில் பலர் சந்திக்கின்ற தவிர்க்க முடியாத நெருக்கடிகள், முடிவற்ற சந்தேகங்கள், மன அழுத்தம், உறவுகளின் விரிசல், நம்பிக்கையின் குறைபாடுகள், இவை அனைத்தும் நம்மை வழி தெரியாமல் ஆக்கிவிடுகின்றன. நாம் எதை கொண்டு முன்னோக்கி செல்ல முடியாமல் தவிக்கும் தருணங்களில் இயேசுவின் வார்த்தைகள் ஒரு தீபமாக ஒளிர்விடுகின்றன. இயேசு சொல்கிறார் யோவான் பதினான்கு ஆறில், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று. அன்பானவர்களே, நம் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் கல்வி, தொழில், திருமணம், குழந்தை பராமரிப்பு, குடும்ப உறவுகள், நம்பிக்கை, வாழ்க்கை, எந்த வழி சரி என்று நமக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் இயேசு நம்மிடம் சொல்கிறார், என்னை பின்தொடர்ந்தால் எப்போதும் தவறான வழி செல்ல மாட்டீர்கள். அவர் வழி எளிமையானது, ஆனால் ஆழமானது. சத்தியம், அன்பு, மன்னிப்பு, இரக்கம் என்பவையே அவரது பாதை. அந்த வழியில் நாம் நடந்தால் எத்தனை மோசமான சூழ்நிலையிலும் நம்மை எந்த தீமையும் அணுக முடியாது, நம்மை அழிக்க முடியாது. உண்மை நேர்மையான வாழ்வுக்கு அடித்தளம். இன்றைய உலகம் வண்ணமயமான பொய்கள் நிறைந்தது. மக்கள் முகத்தில் ஒன்று, உள்ளத்தில் வேறு ஒன்று பேசுகின்றனர். நாமே சில சமயங்களில் உண்மையை மறைக்கின்றோம். ஆனால் இயேசு கூறுகிறார், நான் தான் உண்மை. அவரை அப்படியாக கொண்டு வாழும் வாழ்க்கைதான் உறுதியானது, நிலையானது. நம்முடைய தொழிலிலும் உறவிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அவருடைய உண்மையை பின்பற்றினால் நமக்கு பயம் தேவையில்லை. அவருடன் வாழும் வாழ்க்கை நம்பிக்கையும் நிறைவும் நிறைந்த வாழ்க்கை. பல்வேறு நோய்கள், நிதி சிக்கல்கள், உறவு சண்டைகள், தனிமை, இவைகள் வாழ்க்கையை உலர செய்கின்றன. ஆனால் இயேசு சொல்கிறார், நான் தான் வாழ்வு.
அவர் நம்மிடம் வந்துவிட்டால் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய வாழ்வு பிறக்கிறது. அது இவ்வுலக வாழ்வை மட்டுமல்ல, நித்திய வாழ்வையும் பொறுப்பேற்கிறது. இன்று நாம் எடுக்கும் ஒரு வாழ்வியல் செயல்முறை. இன்று நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்றாலும் முதலில் உள்ளத்தில் இயேசுவிடம் சொல்லுங்கள், என் வாழ்க்கையின் வழி நீர்தானே, இன்று என்னை வழி நடத்தும். முக்கியமான முடிவெடுக்கிறீர்களா? அவர் வழியை தேடுங்கள். உறவுகளில் சிக்கலா? அவர் உண்மையோடு நடந்தது எப்படி என்பதை நினைவில் வைத்திருங்கள். வாழ்வின் ஒரு சில பகுதிகள் வெறுமையாக இருக்கின்றதா? அவர் வாழ்வை உங்களுக்குள் ஊற்ற சொல்லுங்கள். நெடுங்கடலில் சற்றும் தயக்கம் இல்லாமல் இயேசுவின் கைகளை பிடித்தால் எந்த புயலும் நம்மை அழிக்க முடியாது. அவர் வழி நமக்கு பாதுகான பயணத்தை உறுதி செய்கிறது. ஜெபம். அன்பின் தேவனே, நாங்கள் உமக்குள் வாழ்வோம். நீர் எங்கள் வழியும் நம்பிக்கையும் வாழ்வும். நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து இன்றைய பயணத்தை தொடருகின்றோம். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். நீங்கள் இயேசுவிடம் கூறுங்கள், என் வாழ்க்கையின் வழி நீர்தான் என்று. இன்று என்னை வழி நடத்தும். ஆமேன்.